வெள்ளி செவ்வாய் அன்று வீட்டை ஏன் தெரியுமா துடைக்கக்கூடாது என பெரியவர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். இந்த விஷயத்தினால் தான் இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே. நிறைய பேருக்கு இன்றைய சூழ்நிலையில் இந்த சந்தேகம் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வீட்டை எந்த கிழமையில் துடைப்பது, வீட்டில் இருக்கும் poojai அறையை, சுவாமி படங்களை, poojai பொருட்களை எந்த கிழமையில் சுத்தம் செய்தால் நல்லது, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை துடைத்தால் வீட்டில் இருக்கும் லட்சுமி கடாட்சமும் துடைத்துக் கொண்டே சென்று விடுமா? வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் வீட்டை துவைத்து சுத்தம் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வீட்டை துவைத்து சுத்தம் செய்தால் லட்சுமி கடாட்சம் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுமா? நிச்சயம் இல்லை. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அப்படித்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களே. செவ்வாய்க்கிழமை காலை வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு செய்யக்கூடிய பூஜையை தவறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை என்றும் வெள்ளிக்கிழமை என்றும் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக poojai செய்யும் நேரம் தவறிவிடும். அப்போது வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைந்திருக்குமா? லேசான மன கஷ்டம் வரதானே செய்யும். இதனால்தான் poojai செய்யும் நேரத்தை தவறவிடக் கூடாது என்று முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள சொல்லியுள்ளார்கள். இல்லைங்க, எனக்கு செவ்வாய்க்கிழமை அன்று வெள்ளிக்கிழமை அன்று வீட்டை துவைத்து poojai சாமான்களை தேய்த்து வைத்து poojai செய்தால்தான் மனதிற்கு திருப்தி இருக்கும் என்றால் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் காலை ஆறு மணிக்கு முன்பாகவே வீட்டை துடைத்து poojai அறையில் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். காலை ஆறு மணிக்கு உங்கள் வேலையெல்லாம் முடித்துவிட்டு நீங்கள் குளித்துவிட்டு வந்து poojai அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு உங்களுடைய poojai அறையை தயார் செய்ய முடியும் என்றால் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டையும் poojai அறையையும் சுத்தம் செய்து கொள்ளலாம். அது அவரவர் விருப்பம். நம்முடைய வேலையை சுலபமாக்கி கொண்டால்தான் நம்முடைய மனது முழுவதையும் இறை வழிபாட்டில் இறை சிந்தனையில் ஈடுபடுத்த முடியும். poojai செய்யக்கூடிய அன்றைய தினமே எல்லா வேலையும் இழுத்து கட்டி கொண்டு செய்தால் உடல் சோர்வு மனசோர்வு ஏற்பட்டுவிடும். நிச்சயமாக நம்முடைய வீட்டில் முழுமையான இறை வழிபாட்டில் ஈடுபட முடியாது என்பதையும் இந்த இடத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். கட்டாயம் செவ்வாய்க்கிழமைக்கு முந்தைய நாள் வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய நாள் தான் வீட்டை துவைத்து சுத்தம் செய்ய வேண்டுமா? நாங்கள் எல்லாம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள். எங்களால் அந்த கிழமையில் சுத்தம் செய்ய முடியாது என்றால் உங்களுக்கு எந்த கிழமை சௌகரியமோ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையை தவிர்த்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு முன்பாக உங்களுடைய வீட்டையும் poojai அறையையும் poojai பாத்திரங்களையும் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். poojai அறையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, தினமும் துடைக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. வாரத்தில் இரண்டு நாட்கள் வீட்டை துடைத்து சுத்தம் செய்தால் போதும். மாதத்தில் ஒரு முறை வீட்டில் ஒட்டடை அடித்து சுத்தம் செய்து கொண்டால் போதும். poojai அறையில் மாதத்திற்கு ஒரு முறை சுவாமி படங்கள் எல்லாம் எடுத்துவிட்டு சுவாமி அறையில் இருக்கும் பேப்பரை மாற்றி முழு சுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் poojai அறை பாத்திரங்களை தேய்த்து சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது அவசியமானது. தினமும் சுவாமி படங்களில் இருக்கும் வாடிய பூக்களை மட்டும் எடுத்துவிட்டு உதிர்ந்த சாம்பிராணி சாம்பலை நீக்கிவிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் போதும்.
வெள்ளிக்கிழமை, நாளை சனிக்கிழமை அமாவாசை தினமோ அல்லது பௌர்ணமியோ தீபாவளியோ பொங்கலோ ஏதோ ஒரு பண்டிகை வருகிறது. இப்போது நாம் என்ன செய்வது? வெள்ளிக்கிழமை அன்று வீட்டை துடைத்து சுத்தம் செய்யலாமா என்ற கேள்வியை எழுப்பினார் வியாழக்கிழமையே உங்களுடைய வீட்டினை சுத்தம் செய்து கொள்ளலாம். வியாழக்கிழமை அன்று poojai அறையை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளலாம் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.